அகிலத்து அதிசயங்களை சேர்த்து வைத்து பார்க்கின்றேன் அப்பா, கண்ணெதிரே உந்தன் முகம். ஆழ்கடல் தாண்டியும் தேடி பார்க்கின்றேன், நீண்டு செல்லும் பாதை அத்தனையும் உந்தன் உழைப்பின் பாதச்சுவடுகள். நீங்கள் கடந்து வந்த சோதனைகளையும் சாதனை ஆக்கிய காலங்களையும் ஒன்று திரட்டி பார்க்கின்றேன். அத்தனையும் உங்கள் வாழ்வுக்கு வழிகாட்டும் பக்கங்கள். அசையும் இந்த உடலும் என் நா உமிழும் வார்த்தைகளும் ஏறி ஏறிச் செல்லும் உயரங்களும் நீங்கள் போட்ட விதையின் பயன்கள். விடியும் நாளைய நாளுக்கான என் தேடல் இப்போதே தொடங்கிவிட்டது, எப்போதும் தொடரும். பிள்ளைகள் என்ற அற்புதமும் மனைவி என்ற அதிசயமும் மருமகன் என்ற உறுதியையும் பேரப்பிள்ளைகள் என்ற பொக்கிஷங்களும் கிடைத்த உங்கள் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி வெள்ளம்தான். வானத்து நிலவைப் போல பொலிவும், வானத்து நிலவைப் போல பொலிவும், மணியின் ஒளியைப் போல இனிமையும், அம்மாவின் மனம் போல அன்பின் வாசமும், அம்மாவின் மனம் போல அன்பின் வாசமும் என்றும் உங்கள் வாழ்வை உடல் உள ஆரோக்கியமாக்க, என்றும் உங்கள் வாழ்வை உடல் உள ஆரோக்கியமாக்க இறையருளோடு என்றும் வாழ வாழ்த்துகின்றேன் வாழியவே. இறையருளோடு என்றும் வாழ வாழ்த்துகின்றேன் வாழியவே. நன்றி. அன்புடன் மகன்.